ஐயா, ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் வாலிபத்துல ஏற்படுற முதல் காதலை அவங்க வாழ்க்கை பூரா மறக்க மாட்டாங்க. எவ்வளவு பெரிய இடத்துல எப்பேற்பட்ட ஆளை கல்யாணம் பண்ணிட்டா கூட அந்த முதல் காதலை அவங்க இதயத்துல இருக்க முடியாது. அது ஒரு முள்ளா மாறி அவங்க வாழ்நாள் பூரா குத்திட்டே இருக்கும்.
நாடாளும் வண்ணமயில் காவியத்தில் நான் தலைவன். நாட்டில் உள்ள அடிமைகளில் ஆயிரத்தில் நான் ஒருவன். நாடாளும் வண்ணமயில் காவியத்தில் நான் தலைவன். நாட்டில் உள்ள அடிமைகளில் ஆயிரத்தில் நான் ஒருவன். மாளிகையே அவள் வீடு, மரக்கிளையில் என் கூடு, வாடுவதே என் பாடு. இதில் நான் அந்த மான் நெஞ்சை நாடுவதெங்கே கூறு. ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ.
பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.
வயிறு வலிக்கச் சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த.